நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பிஓகேவை நம்ம பிடிக்க தேவையில்லை, பிஓகேவை ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட மெர்ஜாவாங்க, அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் வரும் அப்படின்னு சொல்லி அவர் அடிக்கடி பிஓகேவை பற்றி பேசுகிறப்போ சொல்லுவார். இப்போ பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில் மீண்டும் எங்களுக்கு விடுதலை வேணும் அப்படின்ற அந்த கோஷங்கள் எழ ஆரம்பிச்சிருக்கு. மிகப்பெரிய போராட்டம் இப்போ பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில் நிகழ்ந்து வந்துட்டு இருக்கு. எல்லாம் காசா அது இதுன்னு எல்லா செய்தியை பற்றி பேசிகிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் பிஓகேவை பற்றி பெருசாக யாரும் வந்து கண்டுகொள்வதில்லை. அதனால் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு பாகிஸ்தான் இராணுவம் அங்கே எல்லா ஒடுக்குமுறையும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில் நிறையா ப்ரொட்டஸ்ட் நடந்திருக்கு பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு எதிராக, இந்தியாவோட இணையணும் அப்படின்லாம் அவங்க பெரிய கோஷங்கள்லாம் அப்போ போட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த போராட்டங்கள் அனைத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க இராணுவத்தின் மூலமாக சப்ரஸ் பண்ணி அந்த நேரத்தில் அந்த போராட்டக்காரர்கள்கிட்ட உங்களுக்கு இதெல்லாம் செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லி அந்த போராட்டத்தை அப்படியே முடிச்சிடுறாங்க. இப்போ மீண்டும் பாகிஸ்தான் இராணுவம், பாகிஸ்தானுடைய ஆட்சியாளர்கள் அந்த ப்ராமிஸை ஃபுல்ஃபில் பண்ணாததுனால அந்த போராட்டக்காரர்கள் திருப்பியும் வெகுண்டு எழுந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி எட்டு பாயிண்ட் டிமாண்டை வந்துட்டு அவங்க வச்சுருக்கிறாங்க. இல்லை பெருவாரியான டிமாண்ட் வந்து பாகிஸ்தான் போன தடவை நாங்கள் பண்ணுறோன்னு சொல்லி அவங்க பண்ணாமல் விட்டது தான். இல்லை முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா, பவர் டேரிஃபை குறைக்கணும், மின்சார விலை வந்து தாறுமாறாக அதிகமாகிட்டு இருக்குது, அதை குறைக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இதை உண்மையிலே பாகிஸ்தான் அரசாங்கத்தால் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா சைனா கிட்டேருந்து அவங்க அதிக விலையில் மின்சாரத்தை வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது சைனீஸ் இன்ஃப்ரா ப்ராஜெக்ட் அதுலேருந்து வரக்கூடிய அந்த மின்சார உற்பத்தி ப்ரொடக்ஷன் வேல்யூவே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் பாகிஸ்தானால் இது செய்ய முடியாது. அதனால் பெரிய அளவுக்கு படைகளை, இராணுவத்தை பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில் டெப்ளாய் பண்ணியிருக்கிறாங்க. முசாஃபராபாத் பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நகரம். அங்கே ஒட்டு மொத்தமாக எந்த வேலையுமே நடக்கலை. ஷட்டர் டவுன் ஸ்ட்ரைக்கு, எல்லா கடைகளையும் மூடிட்டாங்க. இந்த சனி ஞாயிறு திங்கள் இப்போ மூன்று நாட்களாக மிகப்பெரிய போராட்டம் நிகழ்ந்து வந்துட்டு இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் மக்கள் அவங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்குவதற்காக கடைகளை த திறந்து வச்சிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் இன்டெஃபினட்டாக கடைகள் நாங்கள் மூடி தான் வச்சுருப்போம், எந்த வாகனமும் போகாது, நாங்கள் மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட போகிறோம் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய வணிகர்கள் எல்லாருமே இணைஞ்சு பெரிய போராட்டத்தை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த போராட்டம் அடுத்த கட்டத்துக்கு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நகரத்திலேருந்து இன்னொரு நகரத்துக்கு போகக்கூடிய அந்த என்ட்ரி எக்ஸிட் பாயிண்ட்டை பாகிஸ்தான் ராணுவம் பிளாக் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நிறைய இடத்துல பயங்கரமான கல்வீச்சு, பயங்கரமான மோதல்லாம் நிகழ்ந்திருக்கு. இதில் ரெண்டு போராட்டக்காரர்களை பாகிஸ்தான் ராணுவம் சுட்டு கொண்டிருக்கிறாங்க. ஒரு பக்கம் பாகிஸ்தான் ராணுவத்தை போராட்டக்காரர்கள் சிறைப்பிடிச்சு பயங்கரமாக தாக்கியிருக்கிறாங்க. ஸோ இப்படி ரொம்ப மோசமான விஷுவல்ஸ் வந்து வந்துட்டு இருக்கு பிஓகேலேருந்து. இப்படிப்பட்ட ஒரு ப்ரொட்டஸ்ட் நடந்துட்டு இருக்கு. ஆனால் மேற்கத்திய ஊடகங்கள் இதை பெருசாக யாருமே அதை பற்றி பேசலை. இதே இது காஷ்மீரில் ஒரு சின்ன ப்ரொட்டஸ்ட் நடந்திருந்தா இன்றைக்கி அது அவ்வளோ பெரிய செய்தியாக இருக்கும். ஆனால் பிஓகேல இருக்கக்கூடிய மக்களினுடைய ரைட்ஸை ரிப்பீட்டடாக பாகிஸ்தான் வந்து அடித்து பறிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்கள சப்ரஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இப்போ இவங்க கேட்டிருக்கக்கூடிய டிமாண்டை பாகிஸ்தான் செய்ய போகிறது கிடையாது. இன்னமும் நிறையா சோல்ஜர்ஸை பிஓகேக்கு அனுப்பிச்சி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த போராட்டக்காரர்களும் இந்த முறையும் நாங்கள் பின்வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க. இந்த போராட்டத்தை முக்கியமாக முன்னெடுக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவாமி ஆக்ஷன் கமிட்டி அப்படின்ற ஒரு லோக்கல் குரூப்பு, ஒரு சிவில் சொசைட்டி குரூப்பு. அவங்க வந்து ரொம்ப பெரிய வரலாறுலாம் இல்லை அந்த கட்சிக்கு. போன வருஷமாக என்னமோ இப்போ ரீசெண்டாக தான் வந்து அதை துவங்கினாங்க. எதற்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் அரசாங்கம் நம்மளை வந்து பெரிய அளவுக்கு சுரண்டுறாங்க, நம்மளுக்கு எதுவுமே செய்ய மாட்டுறாங்க. அதனால் இவங்களுக்கு எதிராக நம்ம ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த அவாமி ஆக்ஷன் கமிட்டி அப்படின்ற ஒன்று வந்து ஃபார்ம் ஆகுது. எனக்கு வந்து பங்களாதேஷில் இருக்கக்கூடிய அந்த அவாமி லீக் ஞாபகத்துக்கு வருது. ஸோ இந்த கட்சி வந்து அந்த லெவலுக்கு போகணும். பாகிஸ்தான் கிட்ட இருந்து பிஓகே பிரிஞ்சு இந்தியா கிட்ட வர்ற அளவுக்கு இந்த அவாமி ஆக்ஷன் கமிட்டி வந்து செயல்படணும். ஸோ இப்போ பெரிய அளவுக்கு வீரியத்தோட இந்த கட்சி இப்போ ரொம்ப பெரிய பாப்புலாரிட்டி வந்துட்டு அவங்களுக்கு கிடச்சிருக்கு. இப்போ பிஓகேல இன்டர்நெட்டை கட் பண்ணிட்டாங்க, செக்யூரிட்டியை பீஃப் அப் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கடுத்து அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் நம்மளுக்கு வெளியே தெரியாமல் கூட வந்துட்டு போகலாம். இன்னும் பல போராட்டக்காரர்களை அங்கே இருக்கக்கூடிய இராணுவம் சுட்டு வீழ்த்தலாம். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் தெள்ள தெளிவாக புரியுது, பாகிஸ்தான் அப்படின்ற அந்த ஒரு ஸ்டேட்டு ஃபெயில்டு ஸ்டேட்டாக மாறிடுச்சு. எதிர்காலத்தில் இந்தியாவுக்கு சாதகமான நிறையா விஷயங்களை பாகிஸ்தான் அரசாங்கமே செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ அப்படி அவங்க ரொம்ப ஒரு தவறான பாதையில் போய்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படியெல்லாம் அங்கே விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்க இவங்க வந்து இந்தியாவை நாங்கள் தோற்கடிச்சிட்டோம் அது இதுன்னு அந்த ப்ரொபகேண்டாவில் வந்து அதுக்கு மட்டும் எந்த குறைச்சலும் இல்லை. இப்போ ட்ரம்ப் கிட்ட போயிட்டு சரணாகதி ஆகிருக்கிறாங்க. இந்த காசா பீஸ் பிளானுக்கு பாகிஸ்தான் பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. பாலஸ்தீனுக்கு சப்போர்ட்டிவாக இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டாக இருக்கக்கூடிய எல்லாருமே பாகிஸ்தானை இப்போ கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. ஸோ ட்ரம்ப்பினுடைய இந்த காசா பீஸ் பிளானை பற்றி நம்ம அடுத்து தனியாக எக்ஸ்க்ளூசிவாக நான் வேறு ஒரு வீடியோவில் பேசுகிறேன். இப்போ அடுத்து ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான விஷயத்துக்கு வர்றேன். பாகிஸ்தான் சம்மந்தப்பட்ட செய்தி தான். இப்போ ரீசெண்டாக இந்த ஞாயிற்றுக்கிழமை India Pakistan Asia cup final வந்துட்டு நடந்தது, கிரிக்கெட் ஃபைனல் நடந்தது. ஸோ அதில் நம்ம பாகிஸ்தானை தோக்கடிச்சிட்டோம். நான் அந்த மேட்ச் பார்த்தேன், ஃப்ராங்காக சொல்லிடுறேன், அந்த மேட்ச் பார்த்தேன். ஸோ அந்த மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து ஒரு ட்வீட் போடுறாரு. அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஆப்ரேஷன் சிந்தூர் அந்த கேம் ஃபீல்டு அஸ் வெல், அதாவது ஸ்போர்ட்ஸ்லேயும் ஆப்ரேஷன் சிந்தூரை நம்மளுடைய பிளேயர்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, அதுலேயும் சேம் அவுட்கம் தான். எப்படி நம்மளுடைய இராணுவம் பாகிஸ்தான் டிஃபீட் பண்ணாங்களோ அதே மாதிரியே நம்மளுடைய பிளேயர்ஸும் பாகிஸ்தானை டிஃபீட் பண்ணிட்டாங்க அப்படின்னு ட்வீட் போட்டிருக்கிறாரு. ஸோ இது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு எரிச்சலை ஏற்படுத்திக்கிறது ஏற்படுத்தியிருக்கு, கதறிக்கிட்டு இருக்கிறானுங்க. ஸோ இப்போது நம்ம இங்கே ஒரு முக்கியமான விஷயம் பார்க்கணும். என்னென்னா, பாகிஸ்தான் கதறானுங்க. இப்போ நம்ம நாட்டில் இருந்து நிறையா பேர், பிரகாஷ் ராஜ் நடிகர் அவர் உட்பட ஏகப்பட்ட பேர், அப்போசிஷன் காங்கிரஸில் இருக்கிறவங்க எல்லாரும் நீங்கள் எப்படி இப்படி பேசலாம், ஆப்ரேஷன் சிந்தூரை வந்து நீங்கள் கிரிக்கெட்டோட கம்பேர் பண்ணீங்க, நீங்கள் வந்து இந்த அளவுக்கு லோவாக ட்வீட் போட்டிருக்கக்கூடாது, இது வந்து நீங்கள் இராணுவ வீரர்களை அவமானப்படுத்துகிற மாதிரி அப்படின்னு தொடர்ச்சியாக பெரிய விமர்சனத்தை நம்மளுடைய பிரைம் மினிஸ்டரோட அந்த ட்வீட்டுக்கு வந்து போட்டு வச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த ட்வீட் நம்மளுடைய பிஎம் போட்டது பாகிஸ்தானை கடுப்பேத்துச்சா? ஆமாம், கடுப்பேத்துச்சு. பாகிஸ்தான் அதனால் சைக்காலஜிக்கலாக பெரிய அளவுக்கு ஒரு ட்ராமா ஃபீல் பண்ணுறாங்களா? ஆமாம், ஃபீல் பண்ணுறாங்க. அதுதான் வேணும். இதே பாகிஸ்தான் வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அவனுக்கு கிடச்சிருந்துச்சு அப்படின்னா நேரம் சும்மா இருந்திருக்க மாட்டான். இதே இது பாகிஸ்தான் ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து ஏகப்பட்ட விஷயத்த இந்தியாவுக்கு எதிராக பேசியிருப்பான். எனவே இதே மாதிரி ஒரு தடவை டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் அப்போ நம்ம தோத்துறோம், இங்கிலாந்து கிட்ட தோத்துடுறோம். இங்கிலாந்து எந்த விக்கெட்டுமே லூஸ் பண்ணல. ஸோ அப்போ பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் போட்ட ட்வீட் தான் இது. So it's one fifty two for zero versus one seventy for zero something இந்த ட்வீட் வந்துட்டு போடுறாரு, இந்தியா வேணும்னே கிண்டல் பண்ணி. ஸோ பாகிஸ்தான் எல்லா விஷயத்துலையுமே இந்தியாவை எந்த பாயிண்டில் ஹியூமிலியேட் பண்ணலாம், எங்கே வந்து அவமானப்படுத்தலாம் அப்படின்ற அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை தேடிட்டு இருக்கிறவங்க. ஸோ அவங்களுக்கு அவங்க பாணியிலே பதிலடி கொடுத்தா தான் புரியும். ஸோ இந்த மாரல் வேல்யூஸ் அப்படின்றது இப்படியெல்லாம் செயல்படக்கூடாது, நம்ம இப்படி தான் நடக்கணும், இது பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பொருந்தாது. அவங்கள டீல் பண்ணுறப்போ நம்ம இந்த ரூல்ஸ் எல்லாம் வந்து கொண்டு வரக்கூடாது அப்படின்றதான் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். இப்படி தர்மம் மாரல் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால தான் நம்ம நிறையா ப்ரொபகேண்டாவில் தோற்று போகிறோம். சரியான ஒரு விஷயத்த நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து சொல்லியிருக்கிறாரு. பாகிஸ்தான் இந்த கிரிக்கெட் ஃபைனலில் தோத்ததுக்கப்புறம் ஏ சிக்ஸ் ஜீரோடா சிக்ஸ் ஜீரோடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஆதங்கத்தை மறைப்பதற்காக ஒரு போலியான ஒரு வெற்றி நம்பரை வந்து அவங்க காமிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் அவங்களுக்கே புரிய ஆரம்பிக்குது, நம்ம வந்து அவமானப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி. ஸோ இதுதான் நம்மளுக்கு வேணும். ஸோ பாகிஸ்தானை இந்த பிஆரில் டிஃபீட் பண்ணணும், களத்தில் நம்ம டிஃபீட் பண்ணிடுறோம். இப்போ முதல் முறையாக இந்த கிரிக்கெட் மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் அதை நம்ம ஜெயிச்சதுனால நம்ம பிஆரை பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டாக சரியாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். முன்னாள் கிரிக்கெட்டர்ஸ்லேருந்து இப்போ நம்ம கிரிக்கெட்டர்ஸ்லேருந்து எல்லாருமே பாகிஸ்தானை பயங்கரமாக ரோஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, பாகிஸ்தான் வந்து ஃபைனல் ஜெயிச்சிருந்தா இந்தியாவுக்கு அகெயின்ஸ்டாக இந்தியாவை கிண்டல் பண்ணும் விதத்தில் பேசலாம்னு ஸ்கிரிப்ட்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அவங்களுடைய கிரிக்கெட் பிளேயர்ஸ் வந்து பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸ்க்கு இந்த வெற்றியை டெடிகேட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரிலாம் ஸ்கிரிப்ட்லாம் ரெடி பண்ணி வச்சு எந்த அளவுக்கு ஹியூமிலியேட் பண்ணலாமோ அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவனுங்க ரெடியாக இருந்தானுங்க. அவனுங்க நினச்சது நடக்கலை. ஸோ இவனுக்கு இப்போ என்ன சொல்கிறானுங்க, கிரிக்கெட்டுக்குள்ளே பாலிடிக்ஸை கொண்டு வர்றாங்க, கிரிக்கெட்டை வந்து இந்தியா தப்பாக கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கிரிக்கெட் ஒரு ஜென்டில்மேன் கேம், அதில் பாகிஸ்தானுக்கு எந்த இடமும் இல்லை. இதுக்கு முன்னாடி வரலாற்றில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்ஃபீல்டில் ஒருத்தவங்களை வந்து ரேசிஸ்டாக அவமானப்படுத்துறது. இப்போ கூட ஆப்ரேஷன் சிந்தூர் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளுடைய பிளேயர்ஸ் வந்து ஃபஸ்ட்டு இதை பொலிட்டிசைஸ் பண்ணலை. அவனுடைய பிளேயர் ஒருத்தன் வந்து Instagramல நம்மளை அவமானப்படுத்தி ஒரு போஸ்ட் ஒன்று போடுறான். ஸோ அங்கே தான் அந்த விஷயம் வந்துட்டு ஆரம்பிக்குது. இப்போ ரீசெண்டாக பாகிஸ்தானினுடைய இன்டீரியர் மினிஸ்டர், அதாவது ஏஷியன் கிரிக்கெட் கவுன்சிலினுடைய சேர்மன் அந்த ஆள், அவன் வந்து ஆப்ரேஷன் சிந்தூரில் இந்தியாவினுடைய ஃபைட்டர் ஜெட்டை நாங்கள் வீழ்த்தணும் அப்படின்னு அந்த ஆள் ஒரு ட்வீட் போடுறான். அந்த ஆள் ஏஷியன் கிரிக்கெட் கவுன்சிலினுடைய சேர்மன், அப்போ நியூட்ரலாக தான் வந்துட்டு இருக்கணும். ஆனால் அந்த ஆள் பார்த்தீங்கன்னா அதை பொலிட்டிசைஸ் பண்ணி ஒரு போஸ்ட் வந்துட்டு போடுறான். ஸோ இப்படி அவனுக்கு எல்லா ரூல்ஸையுமே மீறுறானுங்க. அவனுங்க வந்து நம்மளை எந்தெந்த இடத்தெல்லாம் அடிக்கணும்னு நினைக்கிறானுங்களோ அதெல்லாம் பண்ணுறானுங்க. ஆனால் பதிலுக்கு நம்ம அதையே பண்ணணும்னு நினச்சா இங்கே மாரல் வேல்யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை எஜுகேட் பண்ணுறதுக்கு ஒரு கூட்டம் வந்துடுறாங்க. அது தப்பு. சரி, இப்போ ரொம்ப ஒரு ஆபத்தான செய்திக்கு வர்றேன். என்ன ப்ரோ ஆபத்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், உண்மையிலே ஆபத்து தான். அமெரிக்காவினுடைய டோன் வந்து இந்த உக்ரைன் ரஷ்யா போகிற பொறுத்த வரைக்கும் டோட்டலாக மாறி இருக்குது. எந்த அளவுக்கு அமைதி வேணும் அமைதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் முயற்சி பண்ணாரோ, இப்போ ட்ரம்ப் வந்து அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக வந்து செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ அமெரிக்காவினுடைய வைஸ் பிரசிடென்ட் ஜேடி வேன்ஸ் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அமெரிக்கா வந்து உக்ரைனுக்கு இந்த லாங் ரேஞ்ச் டாமஹாக் மிசைல்ஸை கொடுப்பது சம்மந்தமாக கன்சிடர் பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு ஜேடி வேன்ஸ் சொல்லியிருக்காரு. இது மிகவும் ஆபத்தான ஒரு செய்தி. ஒரு பக்கம் அமெரிக்காவினுடைய ஸ்பெஷல் ரெப்ரசன்டேட்டிவ் ஃபார் உக்ரைன் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ட்ரம்ப் வந்து உக்ரைனை ரஷ்யாவுக்குள்ளே டீப்பராக அடிப்பதற்கு ஆத்தரைசேஷன் கொடுத்துட்டாரு அப்படின்னு அவர் இன்னொரு பக்கம் ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கிறாரு. ஸோ இந்த டாமஹாக் மிசைலினுடைய ரேஞ்சை வந்துட்டு பாருங்கள். இதை மட்டும் அமெரிக்கா உக்ரைனுக்கு வழங்கினாங்க அப்படின்னா இந்த பிரச்சனை பெரிய அளவுக்கு எஸ்கலேட் ஆகும். எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் கொடுத்ததை விட, ஹிமார் ஆர்ட்டிலரி வெப்பனை கொடுத்ததை விட இது வந்து ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய த்ரெட்டை வந்து போஸ்ட் பண்ணும். ஏன்னா நிறையா ரஷ்யன் ஏரியா வந்து ஈஸியாக உக்ரைன்லேருந்து இந்த மிசைல் மூலமாக டார்கெட் பண்ணிடலாம். ஆனால் கிரெம்லினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, என்ன வேணால் அமெரிக்கா உக்ரைனுக்கு வழங்கட்டும், டாமஹாக் மிசைலை வழங்கட்டும், இல்லை வேறு எந்த மிசைல் வேணாலும் வழங்கட்டும், களத்தில் நிலைமை மாறப்போவது கிடையாது அப்படின்னு கிரெம்லின் ஸ்போக்ஸ் பர்சன் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் ஒரு விஷயம் புரியுது, ரஷ்யா உக்ரைன் போர் வந்து பெரிய அளவுக்கு இனிமேல் எஸ்கலேட் ஆக போகுது. ஏன்னா அமெரிக்காவினோட டோன் சேஞ்ச் ஆகிருக்கு. ஏன்னா அமெரிக்கா தான் பெரிய அளவுக்கு வெப்பன் சப்ளையர் உக்ரைனுக்கு. ஸோ இப்போது ரஷ்யா ரீசெண்டாக இந்த ஞாயிற்றுக்கிழமை கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணி நேரம் இடைவிடாது வான்வெளி தாக்குதல் நிகழ்த்தியிருக்கிறாங்க. நூற்றுக்கணக்கான ட்ரோன்ஸ் அனுப்பிச்சிருக்கிறாங்க, ஐம்பது மிசைல்ஸ் அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இதில் நாலு பேர் உக்ரைனில் உயிரிழந்திருக்கிறாங்க. கீவ்ல மட்டுமே வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. நாளுக்கு நாள் ரஷ்யாவினுடைய அந்த ட்ரோன் அட்டாக் வந்து கேப்பே இல்லாமல் அப்படியே கண்டினியூஸாக வந்து போய்கிட்டு இருக்கு. உக்ரைன்னா நிறையா பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வேணும் அப்படின்னு சொல்லி முக்கியமாக அதை வந்து அமெரிக்கா கிட்டே கேட்டிருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரியல. இந்த உக்ரைன் ரஷ்யா போகிற முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்தார். ஆனால் இப்போ அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ரீசெண்டாக போன வாரம் உக்ரைன் வந்து அவங்க அவங்களால முடியும், அவங்க வந்து திருப்பி இழந்த இடங்கள் எல்லாத்தையும் மீட்பாங்க, டோட்டல் உக்ரைன் வந்து அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ எவ்வளோ பெரிய நிலைப்பாடு மாறி இருக்கு பாருங்க. ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, புட்டின் வந்து ரொம்ப ஸ்டப்பானாக நெகோஷியேட் பண்ணுறாரு, கொஞ்சம் கூட இறங்கி வரல. ஸோ அதுக்கு அது வந்து ட்ரம்ப்புக்கு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. புட்டின் அவர் ஸ்டார்டிங்கில் வச்ச அதே டிமாண்டில் வந்துட்டு இருக்கிறாரு. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி இவங்க மாறிக்கிட்டா வேணால் அந்த போர் முடியலாம், இல்லாட்டி வாய்ப்பு இல்லை, நிலைமை மோசமாகத்தான் போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது நண்பர்களே. சரி நண்பர்களே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். சேனலோட தொடர்ச்சியாக இணைஞ்சிருங்க. இன்னும் நிறையா முக்கியமான வீடியோஸாக வரப்போகிற நாட்கள் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு சஜஷனில் வரும். ஜெய்ஹிந்த்.